Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, muttaikulambu எப்படி எளிமையாக செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். கறிக்குழம்பு டேஸ்ட்டில் ரொம்ப பக்காவாக சுவை மாறாமல் சூப்பராக செய்யலாம் இந்த muttaikulambu. muttaikulambu பல பேர் பல விதமாக செய்வாங்க. புளி விட்டு செய்வாங்க, மசாலா மாதிரி செய்வாங்க. நம்ம செய்ய போகிறது எல்லாமே அரைச்சி விட்டு செய்ய போகிறோம். நல்லாயிருக்கும், ரொம்ப எளிமையாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எளிமையாக செஞ்சு முடிச்சிடலாம். இது ஒயிட் ரைஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை 2, கல்பாசி, அன்னாசிப்பூ, கிராம்பு எல்லாம் சேர்த்து பொரிச்சிட்டு 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிச்சிக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதையும் இதில் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 பெரிய தக்காளியை அதையும் அரைச்சிட்டு இதில் சேர்க்குறேன். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கிடணும். சுருண்டு அதில் உள்ள தண்ணி சத்தெல்லாம் எடுத்து நல்லா சுருண்டு வதங்கிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்க்கணும். இதில் மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் பாக்கில் நல்லா கூடவே சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு 1 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து நான் முழு ஜீரகமாக சேர்த்துருக்கேன், நல்லாவே வாசமாக இருக்கும் அதுக்காக. இப்போ எல்லாத்தையும் நல்லா மசாலாலாம் இந்த எண்ணெயிலே நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடய நல்லா வதங்குற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பேசிக்காக இந்த மசாலா வந்து நல்லா வதங்கணும். வதக்கிட்டு அதில் பச்சை வாடை போகணும். அதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அப்போ தான் இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கரண்டி போட்டு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். இதில் பிஞ்சு கத்திரிக்காய் இருந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். பிஞ்சாக இருக்கிற கத்திரிக்காயாக சேர்த்துக்கணும். என்கிட்ட இல்லை, அதனால் முட்டை மட்டும் போட்டு செய்கிறேன் நான். கத்திரிக்காயும் முட்டையும் போட்டு செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி இந்த மசாலா நல்லா உருண்டு நல்லா வதங்கிடணும். அதுலேருந்து நான் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. ஏன் நம்ம தண்ணியை ஊற்றிட்டு கொதிக்க வைக்க வேண்டியதானே நீங்கள் நினைக்கலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும். நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த மிக்சி அரைச்ச தண்ணியை ஒரு அரை கப்பு ஊற்றிருக்கேன். இன்னொரு 1 கப்பு பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு போதும் இந்த அளவு. நீங்கள் தேவை குழம்பு நான் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தக்காளி வெங்காயம் கூட சேர்த்துட்டு மசாலாவை கொஞ்சம் கூட சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் சொன்ன அளவு நல்லா தாராளமாக 4 பேர் சாப்பிட்லாம். நான் 4 முட்டை தான் வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி நல்லா கட்டியாக கொதித்து அதில் உள்ள அந்த ரா ஸ்மெல்லெல்லாம் போகணும். போனதுக்கப்புறமா முட்டையை நம்ம கட் பண்ணி சேர்க்கணும். நல்லா இந்த மாதிரி தலைபுலன்னு கொதிச்சிருச்சு குழம்பு.
குழம்பு இந்த மாதிரி கொதிக்கணும். முட்டையை ரொம்ப ரஃப்பாக வேக வச்சிடாதீங்க. அதாவது கல் மாதிரி வேக வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி சாஃப்டாக வேக வைக்கணும். நம்ம அதுக்கப்புறம் குழம்புல வேற போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நான் வந்து கிராஸ் கிராஸாக அதுக்கு ஆப்ரேஷன் பண்ண மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த நாலையும் போட்டு 4 முட்டையும் போட்டுட்டு மேலே நம்ம கிளறி விடாமல் மேலே அந்த குழம்பு மட்டும் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம நறுக்கிட்டு போடுறதுனால அது வந்து அப்படியே உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் வந்து நம்ம மேலே குழம்பு அப்படியே ஊற்றிட்டு அப்படியே விட்டுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இந்த குழம்பை விட்டுருங்க. அப்படியே எண்ணெய் கசிஞ்சு அப்படியே வரும். அதுக்கப்புறம் நம்ம சாதத்துலேயோ இல்லை ஒயிட் ரைஸ் கூடயோ இல்லை தோசை இட்லி கூடயோ சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அந்த கங்குல எல்லாம் அப்படியே வந்திருக்கு பாருங்கள். பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இறக்கும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க, இன்னுமே நல்லாயிருக்கும். அவ்வளோதான் இந்த முட்டை குழம்பு. இதில் பிஞ்சு கத்திரிக்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது எண்ணெயிலே வதக்கிட்டு நீங்கள் அதோடு சேர்த்து வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த முட்டை குழம்பு. இந்த முட்டை குழம்பு ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு சொல்லுங்கள். ரொம்ப எளிமையான முறையில் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முட்டை குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.